தோள்பட்டை வலி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தோள்பட்டை வலின்றது பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ஒரே பக்கமாக சாஞ்சி தோள்பட்டை அழுத்தின மாதிரியே நீண்ட நாள் படுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, அந்த தோள்பட்டைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் குறைபாடு ஏற்பட்டு அங்கே உள்ள தசைகள் வீக் ஆயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா இந்த தோள்பட்டை வலி வரும். இந்த தோள்பட்டை வலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஜாயிண்ட்டோட ஒரு சங்கம் தான் இந்த தோள்பட்டை. அப்போ அது என்னென்ன ஜாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா, sternoclavicular joint, acromioclavicular joint, அதே மாதிரி scapulo thoracic joint, glenohumeral joint. இந்த 4 ஜாயிண்ட்டும் வந்து இறுகி போயிட்டு நம்மளுடைய செயல்பாட்டை குறைச்சிரும். அதாவது டெய்லி ஆக்டிவிட்டிஸ் நம்மளால் பண்ணவே முடியாது. ஒரு சின்ன ஒரு பொருளை எடுத்தால் கூட வலிக்கும், நம்மளால் தலை கட்ட முடியாது, சாப்பிட முடியாது, சாப்பாடு அள்ளி. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை பிரச்சனைனால ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. இப்போ இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம தோள்பட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ரொட்டேட்டர் கப் மசில்ஸை வந்து நம்ம வந்து நார்மலைஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோள்பட்டை பிரச்சனைக்கு முழங்கையுமே பாதிச்சிருக்கும். அப்போ அந்த முழங்கையையும் நம்ம ஃப்ரீ பண்ணி நார்மலைஸ் பண்ணாதான் அந்த தோள்பட்டை இயக்கம் வந்து நார்மலாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை வலினால நம்மளுடைய கை வந்து ஓவராக வலிக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் இடையே உள்ள ஜவ்வு, அதாவது ஃபேசியான்னு சொல்லுவோம். இந்த ஃபேசியல் வீக்னஸ்னால என்ன ஆகும் அப்படின்னா அந்த இது ஃபேசியா கெட்டு போகிறதுனால கடுமையான வலி வரும், கையை நம்மளால் தூக்கவே முடியாது. அப்போ அதற்கு வந்து நம் ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். இது மாதிரி என்ன மாதிரி பிரச்சனை வந்திருக்குன்றதை நம்ம பார்த்து நம்ம ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணிடலாம். நீங்கள் தோள்பட்டை வலி வந்துருச்சு ஆரம்பத்திலே பார்க்கல அப்படின்னா அது முத்தி போயிட்டு கையை தூக்கவே விடாத நிலைமைக்கு வந்து கொண்டு போயிடும். பின்னாடி கையை கட்ட முடியாது. அப்போ இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த நிலையில நம்ம வந்து என்ன பண்ணால் அந்த தோள்பட்டை வலியை சரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறையா பேர் வந்து போயிட்டு தோள்பட்டையிலே ஊசி போடுவாங்க, அதாவது மேனிப்புலேட் பண்ணுவாங்க ஊசி போட்டு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்காக தோள்பட்டைக்குள்ள ஊசியை போட்டுவாங்க. இது மாதிரி பிரச்சனையினால நாளடைவில் வேறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இப்போ இருக்கிற வலியோட கூடுதலாக நிற்காம வலிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மாதிரி இல்லாமல் எளிமையாக நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபிசியோதெரபியில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை நீடிலிங் தெரபி, அதே மாதிரி மயோபேசியல் ரிலீஸ், இது மாதிரி சிகிச்சையின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மொபிலைஸ் பண்ணி அந்த ஜாயிண்ட்டை நார்மல் பண்ணிடலாம். அப்போ நார்மல் பண்ணும்போது நம்ம எளிமையாக வந்து உடனே தூக்கம் வந்துடும். இன்றைக்கி தோள்பட்டை வலியெல்லாம் முன்னாடி 3 மாதம் ஆகும், இப்போ அப்படி கிடையாது. ஒரே நாள்லேயே தோள்பட்டை வலியை வந்து அது ஒரு சிகிச்சையிலே சரி பண்ணிட முடியும். அது மட்டும் கிடையாது, ஒரு சிகிச்சைக்கு பிறகு நம்ம தொடர்ச்சியாக நம்ம பிரத்யேக சில பயிற்சிகள் எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து இந்த தோள்பட்டை வலி சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் ஒரு சிட்டிங்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% கேஸ் வந்து சரி பண்ணியிருக்கோம். 1-2 கேஸ் மட்டும் தான் ரொம்ப முற்றிய நிலையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பயிற்சிகள் வந்து திரும்ப திரும்ப கொடுத்து கொடுத்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் தோள்பட்டை வலினாவே நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த நிலையில் இருந்தாலும் இப்போ தோள்பட்டை வலியை வந்து நம்ம அருமையாக வந்து மொபிலைஸ் பண்ணி எடுத்து நார்மலாக அவங்கள வந்து என்னென்ன வேலை செய்ய முடியலையோ அதெல்லாம் செய்கிற மாதிரி நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். அதே மாதிரி நம்ம சில பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும்போது அந்த தோள்பட்டையே அந்த இருந்த இடம் தெரியாமல் 100% சரியாகக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த தோள்பட்டை பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொண்டுட்டு வர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம் முதல் கட்டமாக என்ன பண்ணணும்னா, எந்த பக்கம் தோள்பட்டை வலிக்குதோ அந்த பக்கம் வந்து நம்ம சாஞ்சி படுக்காமல் இருக்கணும். இது காமனாக பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் அதிகமாக வருது. அப்போ இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து ஒரே பக்கமாக படுக்கக்கூடாது, நேராக படுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை வலி வந்து வயதானவர்களே அதிகமாக பாதிக்கிறதுனால நம்ம அந்த தோள்பட்டை அழுத்தி படுக்காமல் அந்த தோள்பட்டைக்கு அதிக ப்ரெஷர் கொடுக்காம இருக்கிறது வந்து நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் நார்மலாக அந்த தோள்பட்டை வலி வராமல் தடுக்கிறதுக்கு டெய்லி வந்து தோள்பட்டை பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வயதானாலும் தோள்பட்டை வலி வராது. உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர் M Kamaraj, A.K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.